Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆலய உலால காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலை சுற்றி பார்த்து கொண்டே அருள் தரும் சக்தி பீடங்களான சக்தியின் 51 பீடங்களில் இரண்டாவது பீடமான காமாட்சி அம்மன் கோவில் பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். சக்தி பீடத்தில் இரண்டாவது கோவில் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலாகும். இந்த ஊரின் பெயர் பழைய சமய நூல்களில் திருக்கச்சி ஏகம்பம் என குறிப்பிடப்படுகிறது. காஞ்சியில் அனைத்து கோவில்களுக்கும் நடுநாயகமாக காமாட்சியம்மன் கோவில் விளங்குகிறது. தந்திர சூடாமணியின்படி இது 51 சக்தி பீடங்களில் தேவியின் நாபி, அதாவது தொப்புள் விழுந்த சக்தி பீடமாகும். இக்கோவில் மகா சக்தி பீடங்களிலும் ஒன்றாக திகழ்கிறது. இக்கோவிலின் மிக அருகிலுள்ள ஆதி காமாட்சி கோவில், ஆதி பீட பரமேஸ்வரி கோவில், காளிகாம்பாள் கோவில், ஆதி பீடேஸ்வரி கோவில் அனைத்தும் சேர்ந்தே சக்தி பீடமாக கருதப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து கோவில்களும் காமாட்சியம்மன் கோவிலை நோக்கியே அமைந்திருக்கிறது. இவ்வூரில் எந்த கோவிலில் திருவிழா நடந்தாலும் உற்சவர்கள் காமாட்சியம்மன் கோவிலை சுற்றி வரும் பழக்கம் காலம் காலமாக இருந்து வருகிறது. காஞ்சியில் எவ்வளவோ சிவாலயங்கள் இருந்தும் அவற்றில் அம்மன் சன்னதி கிடையாது. காமாட்சியே அனைத்து சிவாலயங்களுக்கும் ஒரே சக்தியாக திகழ்கிறாள். தலமரம் செண்பகம், தீர்த்தம் பஞ்சகங்கை. 70 கிலோ எடை கொண்ட தங்க விமானத்தின் கீழ் அம்மன் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். அம்மனுக்கு முன்னால் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீசக்கரம் உள்ளது. இத்தலத்தில்தான் ஆதிசங்கரர் ஆனந்த லகரி பாடினார். துர்வாசர் இவர் சிறந்த தேவி பக்தர். லலிதாஸ்தவ ரத்னம் என்ற நூலை இயற்றியவர். இவரே இப்போதுள்ள அம்மனின் மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தவர். இவருக்கே அம்மன் முதன் முதலில் காட்சி தந்திருக்கிறார். வேத வியாசர் காமாட்சியை பிரதிஷ்டை செய்தவர் என்ற கருத்தும் உள்ளது. காஞ்சி என்றாலே காமாட்சிதான் என்று சொல்லும்படி காமாட்சி அம்மனால் மகிமை பெற்ற ஊர் காஞ்சி. கா என்றால் விருப்பம் என்று பொருள். மனிதர்களின் விருப்பங்களை ஆள்பவள் என்பதாலும் நிறைவேற்றுபவள் என்பதாலும் அம்பிகைக்கு காமாட்சி என்ற பெயர் ஏற்பட்டது. தந்திர சூடாமணி நூலில் உள்ளபடி தேவியின் பெயர் தேவகர்ப்பா அல்லது கீர்த்திமதியாகும். காமாட்சி என்ற பெயருக்கு கா என்றால் சரஸ்வதி, மா என்றால் மகேஸ்வரி, க்ஷி என்றால் லக்ஷ்மி. இம்மூன்று தேவிகளும் ஒன்றாக இணைந்தவள் காமாட்சி.
ஆவாள். காமாட்சி இங்கே 4 கரங்களோடு பத்மாசன யோக நிலையில் அமர்ந்திருக்கிறாள். முன் இரு கைகளில் கரும்பு வில்லினையும் மலர்கணைகளையும் மேல் இரு கைகளில் பாசம் மற்றும் அங்குசத்தை ஏந்தி இருக்கிறாள். இங்கு 4 கரம் கொண்டு அவற்றில் பாசம், அங்குசம், அபயஹஸ்தம், கபாலம் கொண்டு அருளாட்சி நடத்துகிறாள். முன்னொரு காலத்தில் பந்தகாசுரன் என்று ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் மிக கடுமையான தவங்களை மேற்கொண்டு பிரம்மதேவரிடமிருந்து அரிய பல வரங்களை பெற்றிருந்தான். அந்த வரங்கள் அளித்த சக்தியாலும் ஆவணத்தாலும் அவன் மூவுலகங்களையும் கைப்பற்றி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பலவித துன்பங்களை உண்டாக்கி வந்தான். பந்தகாசுரனின் கொடுமைகள் நாள்தோறும் அதிகமாகி வந்ததால் அதிக துன்பமுற்ற தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று தங்கள் துன்பத்தை கூறி முறையிட்டார்கள். பிரம்மாவின் வரங்களை பெற்றதால் பந்தகாசுரன் மிகுந்த வலிமை பெற்றிருப்பதை உணர்ந்த சிவபெருமான் பந்தகாசுரனை அழிக்கும் ஆற்றல் அன்னை பராசக்தி தேவிக்குத்தான் உள்ளது என்று கூறி அவர்களை பராசக்தியிடம் அனுப்பி வைத்தார். அன்னை பராசக்தி தேவி காமக்கோட்டம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் கிழி வடிவம் கொண்டு ஒரு செண்பக மரத்தில் அமர்ந்து சிவபெருமானை குறித்து தவம் செய்து கொண்டிருந்தாள். தேவர்களும் முனிவர்களும் அன்னை இருக்கும் இடத்துக்கு வந்து அவளை வழிபட்டு தங்கள் துயரங்களை கூறினார்கள். அவர்களின் துன்பத்தைக் கண்டு மனமிறங்கிய அன்னை பந்தகாசுரனை கொன்று அவர்களின் துயரத்தை தீர்ப்பதாக உறுதியளித்தான். அத்தருணம் பந்தகாசுரன் கைலாயத்தில் ஒரு இருண்ட குகையினுள்ளே இருப்பதை அறிந்து அவனை கொல்ல அதுவே தருணம் என்று முடிவு செய்த அன்னை 18 கரங்களில் 18 வகையான ஆயுதங்களை தாங்கிய பைரவ ரூபிணியாக உக்கிர உருவம் கொண்டாள். பந்தகாசுரனின் கழுத்தில் ஒரு பாதத்தையும் மார்பில் ஒரு பாதத்தையும் வைத்து அவனது தலையை அறுத்து ஒரு கையில் தூக்கி பிடித்தபடி தான் தவம் செய்த காஞ்சிபுரம் வந்தடைந்தாள். உக்கிர கோப ரூபத்தில் வந்த அன்னையை கண்ட தேவர்களும் முனிவர்களும் பயத்தில் நடுங்கினார்கள். அவர்களின் பயத்தை போக்க விரும்பிய அன்னை உடனே அழகிய பட்டாடை அணிந்த சிறு பெண்ணின் உருவத்தில் புன்னகை தவழும் முகத்துடன் அவர்களுக்கு காட்சியளித்தாள். அந்த தரிசனம் கண்டு மகிழ்ச்சி பெருக்கில் திளைத்த தேவர்களும் முனிவர்களும் அவளை போற்றி புகழ்ந்து மகிழ்ந்தார்கள். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.